பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அதே திருச்சி மைய பகுதியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிய என்னுடைய ஆசான் தமிழ் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் அவர்களுக்கு எனது ஒளியூட்டி நாளின் புகழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்கிட்ட வந்து ஆக்சுவலாக வந்து இது என் நண்பர் ஒருத்தர் கேட்டார், நீங்கள் என்ன தைரியத்திலையா மதிய சாப்பாடு போட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறீங்க, சாப்பிட்டா தூக்கம் வராதாயா அப்படின்னு கேட்டாப்புல. ஏன் சோறும் போடுறீங்க பிரியாணியும் போடுறீங்க, பிரியாணி போட்டு முடிச்ச உடனே கூட்டத்துக்கு வாயானா இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாப்புல. அதுக்கு தான் நான் சொன்னேன், பத்தாண்டு இல்லை இருபது ஆண்டு இல்லை ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக தூக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை எங்களால் தட்டி எழுப்பிவிட முடியும் என்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய நடுவத்திற்கு ஆஃப்டர் ஆல் ஒரு மதிய சாப்பாட்டிலிருந்து உங்களால் எழுப்பிட முடியாதா அப்படின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையின்பால் தான் அந்த தைரியத்துல தான் நாங்கள் வந்து ஆக்சுவலாக நிகழ்ச்சியை வந்து மூணு மணிக்கு தொடங்கினோம். இப்போ வரைக்கும் எங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த நடுவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தோழர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா கடந்த முறை தமிழ் தேசிய எழுச்சி நாளை வந்து மதுரையில் கொண்டாடணும், அதுக்கு முன்னாடி காரைக்குடி, வெவ்வேறு தென்காசி முதற்கொண்டு கொண்டாடிட்டே இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஊரில் கொண்டாடுறதுன்னு ஒரு போட்டியே இருக்கும். அப்படி இந்த வட்டம் திருச்சியிலே நாங்கள் நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததோடு மட்டுமல்லாமல், நிறைய பேருக்கு மூப்பர்னா என்னன்னு தெரியாது. இந்த மண்டலமே மூப்பர் மண்டலம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செந்தமிழ் மூப்பர், முத்தமிழ் மூப்பர், பொன்ராஜ் காலாடின்னு நாங்கள் மாற்றக்கூடாதுன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக பொன்ராஜ் காலாடி வச்சிருக்கோம். ஆக்சுவலாக அவருமே பொன்ராஜ் மூப்பர் தான். சரிங்களா? அது சர்டிஃபிகேட்ல பொன்ராஜ் மூப்பர் தான் இருக்கு. இந்த மூப்பர் மண்டலத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை முன்னிலை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நடுவத்தின் தோழர்கள் மூப்பர்களுக்கும், எங்களுடைய பாண்டியர்களுடன் நேரடியாக பழகியதோடு மட்டுமல்லாமல் நடுவத்தினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளை தலைமை தாங்கி நடத்தி நடத்தி கொடுக்கும் எங்களுடைய அண்ணன் தோழர் அமைப்பாளர் அண்ணன் தங்கராஜ் பாண்டியர் அவர்களுக்கும், ஏன்னா நடுவம் என்பது உங்களுக்கு போக போக தெரியும், உத்து கவனிக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். அதில் வந்து பல்வேறு பட்ட அமை அதாவது கிளை அமைப்புகள் இருக்கும். அதாவது தொழில் சார்ந்து, சினிமா சார்ந்து, கல்வி சார்ந்து, அரசியல் சார்ந்து இந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த துணை அமைப்புகளை ஒன்றான சிகரம் தொட்டவர்கள் அமைப்பினுடைய தலைவர் உலக செய்திகளுடைய நூலை வாங்கி கொண்ட எங்களுடைய தோழர் அண்ணன் கமல்நாதன் அவர்களுக்கும், அதுபோல என்னுடைய சக தோழர்கள் அமைப்பாளர்கள் செல்லப்பாண்டியர், பொன்ராஜ் காலாடி மற்றும் நன்றியுரையாற்றக்கூடிய செந்தில் பாண்டியர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதை எல்லாவற்றையும் விட எங்களை எல்லாம் களத்திலும் கருத்தியலாகவும் ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் தாங்கிக் கொண்டிருக்கும் எங்களுடைய நடுவத்தின் ஆதரவாளர்களுக்கும் அத்தனை தோழர்களுக்கும் தமிழர் நடுவத்தின் சார்பாக தமிழர் தேசிய ஒளியூட்டி நாளின் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை இப்பதான் நான் தொடங்குறேன். ஆக்சுவலா இது என்னன்னா, ஆல்ரெடி ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வரலாறு அப்படின்னா பாத்தீங்கன்னா எங்க என்னுடைய தோழர் வந்து செல்லப்பாண்டி பக்கத்துல யாருமே நிற்க முடியாது. அதனால நான் வரலாற்று பக்கம்லாம் போகவே இல்லை. ஏன்னா அவர் தெளிவாகவே ஒரு விளக்கம் கொடுத்தாரு. தமிழர் தேசிய எழுச்சி நாள்னா என்ன, தமிழர் தேசிய ஒளியூட்டு நாள்னா என்ன அப்படின்னு அவர் தெளிவான விளக்கம் கொடுத்தாரு. நான் அந்த கருத்தியலுக்கு போகவே இல்லை. நான் வந்து ரொம்ப அடைமட்டத்துல அடிமட்டத்துல ஒரு நடப்பு அரசியலை வந்து நம்ம பேசலாம். ஏன்னா அவங்களாம் ஆல்ரெடி பொன்ராஜ் வேற ஒரு ஆங்கில பேசிட்டாரு. ஸோ வந்து செல்லப்பாண்டி வந்து மிக தெளிவாகவே வரலாறு முதற்கொண்டு நடுவம் முதற்கொண்டு நடுவ அமைப்பு எப்படி செ-, செனட்டா இயங்குது என்று தெளிவாக வந்து விளக்கிட்டாரு. ஸோ நம்ம வந்து என்னன்னா, நான் மட்டுமே பேசாம நீங்களும் நானும் சேர்ந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றேன். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியாவில் ஏன் உலகத்திலேயே எண்ண முடியாத அமைப்புகளும் எண்ணவே முடியாத தலைவர்களும் கொண்ட ஒரு சமூகம்னா எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம்.
பள்ளர் சமூகம் தானே. சரி, நீங்க தேவேந்திர குலம்னு சொல்றீங்க, ரொம்ப நீட்டா இருக்கு, லென்த்தியா இருக்கனால என்ன பள்ளனே சொல்லிக்கிறேன். அப்படிப்பட்ட தலைவர்கள், அதாவது எண்ணவே முடியாத தலைவர்கள் கொண்ட சமூகம் ஏன் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட வந்து ரோட்ல இறங்கி போராடிக்கிட்டு இருக்கு? ஏன்னா சமீப காலமா பாத்தீங்க அப்படின்னா, இப்ப மதுரை சின்ன உடைப்புல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தாய்மார்கள்லாம் வந்து ரோட்ல படுத்து கிடந்து போராடுறாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன பாண்டியன் சொல்றோம், என்ன ஆம்பளைன்னு சொல்றோம், நம்மளுடைய பெண்மணிகள் வந்து ரோட்ல இறங்கி போராடுற அளவுக்கு நம்ம இங்க இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே எனக்கு மன வேதனையா தான் இருந்துச்சு. இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடுவம் வந்து எப்போதும் இல்லாம மிக தீவிரமா நம்ம வந்து அரசியல் செயல்பாட்டை கொண்டு போகணும் நம்ம இலக்கை வந்து நிர்ணயிச்சிருக்கோம். குறிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி முப்பது நீங்க நடுவத்தை வந்து ரொம்ப கூர்ந்து கவனிங்க, நடுவத்தோட இணைய வேண்டாம், ரொம்ப கூர்ந்து கவனிச்சீங்கன்னா நடுவத்தினுடைய பயணங்களும் அதனுடைய திசைகளும் உங்களுக்கு நன்காகவே தெரியும். சரி, இவ்வளவு அமைப்புகள் இவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க, அப்ப இந்த சமூகத்துக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் எந்த பிரச்சனையுமே தீர்க்க முடியல? ஏன்னா எனக்கு தெரியும், இங்க வந்து உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்திருக்காங்க. அதுவும் எங்க ஊர் மாவட்டம், அதாவது எங்க தேவகோட்டை வட்டாரம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பெல்ட், புரட்சியாளர்கள் விட்டா உலகமாக புரட்சியை படைச்சிருவாங்க. அப்படிப்பட்ட தோழர்கள் அங்க வந்திருக்காங்க. ஏற்கனவே இப்படி இருந்தவங்க அவங்களுக்குலாம் தெரியும், களத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். நீங்க ஒரு காவல் நிலையத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களை வந்து ஒரு கான்ஸ்டபிள் கூட எப்படி நடத்துறாங்க.
ஒரு கான்ஸ்டபிள் உண்மையில உங்களை மதிக்கிறானா? நீங்க சொல்றதை கேட்கறானா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அப்ப உண்மையிலேயே இவ்வளவு பெரிய இவ்வளவு தலைவர்கள் இருந்து இவ்வளவு சங்கங்கள் இருந்து என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஏன்னா இங்க வக்கீல்களுக்கு தெரியும். ஏன்னா அதாவது நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்க வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னாவே அதிகாரமற்ற ஒரு கூட்டம் அப்படின்றத அர்த்தம் இல்லையா? அதிகாரம் தான் நீங்க போன்லயே பேசி இந்த மாதிரி பிரச்சனை சால்வ் பண்ணிடுவீங்க. உங்களுக்கான ஆட்கள் இருந்தா மட்டும் இருந்தா தான் நீங்க ஸ்டேஷன் போறீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்ல ஒரு செலவு வைக்கணும், இல்ல வந்து நம்ம மதுரை விமான நிலையத்துக்கு வந்து ஐயா இமானுவேல் சார் பேரை வைக்கணும்னா நீங்க ஏன் போராட வேண்டிய தேவை இருக்கு? அப்ப இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, அடிப்படையில இங்க என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே வந்து என்னுடைய சக தோழர் பொன்ராஜ் காடி மிக தெளிவாக அதுல காலை செஷன்ல சொல்லியிருந்தார். ஆக்சுவலா ஒரு சமூகம் அதிகாரம் பெற வேண்டுமானால் மூன்று விஷயத்துல வந்து தன்னிறைவு பெற்றுக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அதுல ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா வரலாற்று வரலாறு. ஏன்னா ஒரு சமூகத்துக்கு எப்பவுமே வரலாறு அது ரொம்ப முக்கியம். அதை விட பொருளாதாரம், அதுக்கப்புறம் இதை ரெண்டு இணைந்து தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு அரசியல். அப்ப இந்த சமூகத்துக்கு உண்மையிலேயே என்ன இல்லை அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இது நான் சொல்ல முடியல, நீங்க தான் முடிவு பண்ணணும். அப்ப அதிகாரம் அப்படின்றது ஒண்ணு இல்லவே இல்லை. அதிகாரம் இல்லாதனாலதான் நாம இன்ன வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். நம்மள்ட்ட அதிகாரம் இருந்தா நம்ம ஒரு போன் கால்லே வந்து ஐஜி கிட்டையும் டிஎஸ்பி கிட்டையும் பேசி நம்ம பிரச்சனையை சரி பண்ணிடுவோமே. அப்ப இந்த கூட்டத்துல நாங்க ஆக்சுவலா ஏற்கனவே ஒரு பிளான் வச்சிருந்தோம். உங்கள்கிட்ட இருந்து வந்து சொல்யூஷனை கேட்டு நாம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து நேரம் காலம் கருதி அதுக்கு ஒரு கடைசியா வாய்ப்பு கிடைச்சுன்னா ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஒரு கள நிலவரம், ஒரு யதார்த்தம், ஒரு அரசியல் நீங்க கவனிச்சுன்னு வச்சுங்களேன், எல்லா பிரச்சனைக்குமே காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ட்ரைனிங்லாம் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். காலையில கூட நம்ம பொன்ராஜ் கலெக்டர் வந்து அது அ-, அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாங்க. அப்ப அதே போல காலையில் இன்னொருத்தர் கேட்டாரு, ஏன் நாங்க தான் நடுவத்தினால தான் தயாராயிட்டோமே, நம்ம ஏன் வந்து மற்ற சமூகத்தெல்லாம் இணைச்சிக்கிட்டு நம்ம ஒரு அமைப்பா வந்து, அஹ், நம்ம இதை வந்து ஏன் வெளியில் நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு தான் நான் சொன்னேன், உண்மையிலேயே இங்க ஒரு அரசை நடத்தக்கூடிய ஒரு தகுதியும் திறமையும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னா அது நம்ம கூட்டம் தான். அது எல்லாருக்குமே தெரியும், வரலாற்று ரீதியா நீங்க படிங்க. ஆனா அதுக்கு நாம தயாராயிட்டோமா? அது உண்மையிலேயே தயாரா இருக்கமா? மாற்று சமூகத்தெல்லாம் இணைத்து கொண்டு அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பதவிகள் வழங்கி அவர்களுடைய வேலைகள் வாங்கக்கூடிய அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்களா சொல்லுங்க. நாளைக்கே தமிழகம் வந்து ஒரு, ஒரு பிராண்டை அறிவிச்சு உங்களுக்கு அமைப்பாளர் அந்த மாவட்ட செயலர் பதவி கொடுக்குறோம். ஆனா மற்ற சமூகக்காரன் என்ன பண்ணுவான்? ஆடி கார்ல வருவான். நீங்க எந்த கார்ல வருவீங்க சொல்லுங்க, எந்த கார்ல வருவீங்க? அப்ப ஒரு அமைப்பு நடத்தணும், ஒரு கட்சி நடத்தணும், மத்தவங்க தலைமை தாங்கணும், இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தணும் அப்படின்னா மற்ற எல்லாவற்றை விட நாம வந்து எல்லாத்துலயும் பலம் பொருந்தி இருக்கணும். அது பொருளாதாரமா இருந்தாலும் சரி, மத்தவங்க பத்து லட்சம் செலவு பண்ணா நம்ம வந்து இருபது லட்சம் செலவு பண்ணணும். அவன் பத்து லட்ச ரூபாய் கார்ல வந்தா நம்ம வந்து இன்னோவா கார்ல வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம மத்தவங்க தலைமை தாங்க முடியும். அதை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வெறுமனே சேர சோழ பாண்டியர்கள்லாம் நாங்க யார் தெரியுமா, நாங்க ஆண்ட பரம்பரை அண்டார்டிகா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அதிகாரம் கிடைக்காது. வேணா துப்பாக்கி சூடு வேணா கிடைக்கும்.
அதான் கிடைச்சிக்கிட்டே இருக்கு இப்ப.
ஆஹ் அப்ப இதை மாத்தணும்னா எங்க இருந்து தொடங்கணும் அப்படின்னா, முதல்ல என்னுடைய நண்பர் சொன்னார், அருமையா சொன்னாரு, நடுவத்துக்கு தேவை உண்மையிலேயே தலைவர்கள் தான் தேவை. எங்களுக்கு வந்து தொண்டர்கள் இப்போதைக்கு தேவையே இல்லை. ஏன்னா நான் ஒரு போக போக சொல்றேன், படைகள் எப்படி இருக்கு, படையை வ-, வழிநடத்தக்கூடிய தளபதிகள் தயாரா இருக்காங்கன்றதான் இங்க பிரச்சனையே. ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல வந்து பல பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. அதாவது இந்த சமூகம் ஒற்றுமையவே இல்லை, இந்த சமூகம் படிக்கவே இல்லை அப்படிலாம் நிறைய பேர் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அது பிரச்சனையா? ஏன்னா என்னுடைய நண்பர் ஆதி அங்க ஒளிஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு விஷயத்தை கட்டுரை போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், வேல்முருகன் சட்டசபையில பேசும்போது சேகர் பாபு சொல்லியிருக்காப்புல, வேல்முருகன் வந்து சிறுபுலத்தனமா நடந்துக்க கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு, ஸ்டாலின் சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலா அவங்க என்ன கிளைம் பண்றாங்க, நாங்க தான் பெரும்பான்மை சமூகம், நாங்க தான் தமிழ்நாட்டுல வன்னியர் தான் மிகப்பெரிய ஆதிக்க சமூகம், பெரும்பான்மை சமூகம் எல்லாம் நாங்க தானே சொல்றாங்க. அந்த பேச்சுக்கு ஒரு சின்ன சலசலப்பா இருந்துச்சா? அதுக்கு தான் எங்க நண்பர் ஆதி தெளிவா கேட்டிருப்பாரு, யோ அந்த இடத்துல எங்க டாக்டர் கிருஷ்ணசாமி அங்க இருந்திருந்தாருன்னா தமிழ்நாடு என்ன நிலைமையா இருக்கும்? சட்டமன்றத்துல டாக்டர் கிருஷ்ணசாமியை எதிர்த்து எவனாவது ஒருத்தர் ஒரு வார்த்தை பேசிட்டு காவிரி ஆத்தை தாண்டி போயிட முடியுமா? இந்த சம்பவத்தை நடத்துறது யாரு? புதிய தமிழகம் கட்சிக்காரர்களே அல்ல, புதிய தமிழகம் கட்சியில் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அப்ப இங்க எங்க ஒற்றுமை இல்லாம இருக்கு? அவருக்கு ஒரு பிரச்சனைனா இந்த ஒட்டுமொத்த சமூகமே களத்துல இறங்கி போராட இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே தயாரா இருக்கு. நான் கடந்த மீட்டிங்ல கூட இதை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து என்னன்னா, இது வந்து ஒரு உளவியல் சிக்கல்ல இருந்து மீளணும். முதல்ல அடுத்தவன் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறான் அப்படின்றத விட நாம என்ன பண்ணணும். ஏன்னா நமக்கு பக்கத்திலே நிக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவன்ட்டெல்லாம் அதிகாரத்தை கொடுத்துட்டு மாவட்ட செயலாளர் பதவியை கொடுத்துட்டு நாம ஏன் ஏன் அதை உறக்க சொல்றேன், திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன் அப்படின்னா, உண்மையிலேயே குற்றப்பரம்பரை சட்டமா இருந்த கள்ளர் மறவர் சமூகத்தை இன்னைக்கு அரசியல்ல எவ்வளவு பெரிய உயரத்தை கொண்டு போயிருக்காங்க. யாரு சொல்லுங்க, யார் கொண்டு போனா? சசிகலா நடராஜன் கொண்டு போனாங்களா இல்லையா? ஆனா அவர்கள் சிறைக்கு போகும்போது ஏன் எவன் ஒருத்தன் கூட போராடவே இல்லையா? ஏன்? அப்ப எவ்வளவு ஒரு சுயநலத்தோட தனக்கு பதவி கொடுத்து சொத்து பத்தி எல்லாத்தையுமே கொடுத்த சசிகலா கூட போராடாத ஒரு இனம் வந்து சரியான இனமா? டாக்டருக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, அவரை பத்தி ஒரு துரும்பு பேசினா கூட தமிழ்நாடே தத்தளிக்கு சொல்லக்கூடிய இந்த சமூகம் வந்து சரியான சமூகமா சொல்லுங்க? நம்ம பக்கத்துல நிக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு நபர்களிடம் அரசியலை கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு நகர்ந்து அதிகாரத்தை குடிக்கக்கூடிய வேலைகள் எதையுமே செய்யாம வெறுமனே அதிகாரம், வெறுமனே அரசியலை போயிட்டு எனக்கு வந்து அவனுக்கு போஸ்ட் ஓட்டுறது. இப்ப உங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, திமுக க்கெல்லாம் போஸ்ட் ஓட்டுனீங்க. உங்களை சொல்லல, வெளியில. ஏன்னா நான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஏன்னா அதுதான் தெளிவா சொல்லுவான். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கம்பேரிட்டிவ் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மற்ற சமூகங்களை விட இந்த சமூகம் வந்து நீங்க ஒற்றுமையில நீங்க எந்த வகையிலும் குறையே சொல்ல முடியாது. ஏன்னா ஒற்றுமைனா இப்ப வந்து இப்ப ஒரு இப்ப இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை திரட்டியிருக்கோம். ஏன்னா இந்தியாவை ரூல் பண்ணக்கூடிய ஒரு நாட்டை ரூல் பண்றது, ஒரு இந்தியாவை ரூல் பண்றது அப்படின்னா பெரும்பான்மை மக்கள்லாம் சேர்ந்து ரூல் பண்ணவே மாட்டாங்க, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தாங்கள் ஆள வேண்டும், தாங்கள் ஆளுமை செலுத்த வேண்டும், இந்த மண்ணை ஆள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு சிறு கூட்டம் தான் வந்து ஒட்டுமொத்த அந்த இடத்தையோ இல்ல த-, நாட்டையோ ஒட்டுமொத்த இப்ப இந்தியா எடுத்துக்கிட்டா இந்தியாவையோ வந்து இயக்கிக்கிட்டு இருக்கும், அரசியல் நடத்தும். அவங்க என்ன சொல்றதையோ அதை கேட்டு தான் இப்ப அண்ணா அண்ணாமலையா இருக்கலாம், இல்ல மாவட்ட செயலர் இருக்கலாம், அவங்க கேட்பாங்க. இவங்கெல்லாம் சொல்லி அங்க ஒண்ணு மாற்றத்தை நிறுத்த முடியாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறு கூட்டமா ஏன் நாம இருந்து இந்த அரசியலை வந்து தலைமை தாங்கி நடத்தக்கூடாது? ஏன்னா அந்த தகுதியும் நான் சொல்லிட்டேனே, அந்த தகுதியும் திறமையும் இருக்கக்கூடிய ஒரே சமூகம் இந்த பள்ளர் சமூகம் தான். இப்ப தமிழர் நடுவத்துக்கு உண்மையிலேயே இப்ப வன்னியர்ல இருந்தோ இல்ல கவுண்டர்ல இருந்தோ முத்தியர்ல இருந்தோ ஆள்களை சேர்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஏன்னா நாளைக்கே ஓப்பன் பண்ணிட்டோம்னா எல்லாரும் மாவட்ட செயலர் வருவாங்க. நீங்க மாவட்ட செயலாளருக்கு தகுதியா இருக்கீங்களா? ஒரு கூட்டம் நடத்தணும், பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்றதுக்கு நீங்க தகுதியா இருக்கீங்களா? உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்துறீங்களா? இந்த பேசிக் இன்னைக்கே நீங்க வந்தீங்கல்ல, உங்க எல்லாருக்குமே தெரியும். சரி, யாரு பாண்டியர்கள்? ஏன்னா இப்படிதான் கேட்டாதான் வந்து நீங்க இனிமே தயாராகுங்க. யாரு பாண்டியர்கள் இந்த, இந்த, இந்த தமிழ்நாட்டுல? பள்ளர்கள் தானே பாண்டியர்கள். ஆ? மத்த, மத்த எல்லாரும் கிளைம் பண்றாங்க. சரி, எத்தனை பேர் கார்ல வந்திருக்கீங்க? எத்தனை பேர் கார்ல வந்திருக்கீங்க?
ஒன்னே கால் லட்ச ரூபா கார்ல வந்திருக்கோம்.
அப்ப ஓகே, பரவாயில்ல. அப்ப பாண்டியர்கள்னா பாண்டியர்கள் மாதிரி நடந்துக்கணும். இப்ப சான்ஸ் ஹோட்டல் முன்னாடி ஒரு பத்து ஃபார்ச்சுனரோ பத்து இன்னோவா கார் இருந்தா என்ன பண்ணுவாங்க? உள்ள பாண்டியர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க, சத்தம் போடாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு வெறுமனே நான் பாண்டியர் இந்த ஸ்டாலின் சட்டையை கிழிச்சு காட்டுற மாதிரி சட்டையை கிழிச்சு தெரிய முடியுமா? நம்ம நம்ம பாண்டியன் அடுத்தவன் சொல்லணும், நம்மளே சொல்லிட்டு கூடாது. நாகேஷ் பாண்டியர் வந்து ஒரு சிறந்த அமைப்பாளர்னு யார் சொல்லணும்? மத்தவங்க சொல்லணும், நானே சொல்லிட்டு இருக்க கூடாது மேடையில் ஏறி. அதே போல நாம பாண்டியர்கள், நாம சேரர்கள், நாம சோழர்கள்னு ஒட்டுமொத்த தமிழினமும் சொல்லணும். சொல்லணும் வெறுமனே சொல்லணுமா? அவனை விட எல்லா வகையிலையும் எல்லா தரத்திலையும் உசந்திருந்தா மட்டும்தான் அவன் நம்மளை தலைவனா ஏத்துப்பான். இதையெல்லாம் நீங்க சரிப்படுத்தாம வெறுமனே வரலாறு மட்டும் பேசிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து செல்வான உண்மையிலேயே அவரை பத்தி பேசினா உண்மையிலேயே பேசிட்டே போலாம். ஆனா ரொம்ப பேசினா வந்து நமக்கு மனசு தாங்காது, உடஞ்சிரும். அதனாலதான் நான் அவரை பத்தி ரொம்ப டீட்டெயிலா பேசுறதே இல்லை. ஆக்சுவலா அவர் கேட்பாரு, சரிப்பா நீங்க இளைஞர்கள்ட்ட வந்து வரலாறுலாம் பேசிட்டே இருக்கீங்க, நானும் தான் பேசுறேன், எல்லாரும் பேசிட்டாங்க, பேசணும் எல்லாம் பேசியாச்சு, அவன் திருப்பி ஒரு கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாரு. சரிண்ணே, நம்ம எல்லாரும் பாண்டிய சேர சொல்லணும், இன்னைக்கு நான் வந்து பஸ்ஸுக்கு போய் வழி இல்லாம இருக்கேன், ஃபீஸ் கட்டாம என்ன பண்றது அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டார். முதல்ல மாற்றத்தை வந்து அடிப்படையிலேருந்தே உருவாக்கணும்.
எங்கெங்கெல்லாம் அதிகாரம் இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்க எல்லாவற்றையும் நாம் பரவி இருக்கணும். ஏன்னா இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிங்கப்பூர்ல இருந்து வந்தாலும் சரி, சென்னையில இருந்து வந்தாலும் சரி, எங்க தேவோட்டில் இறங்கி போகும்போது பாத்தீங்க அப்படின்னா எங்க ஊர்ல இங்கிட்டு இங்கிட்டு எல்லா பஞ்சாயத்தும் நம்ம பஞ்சாயத்து தான். தேர்தப்பூர் பஞ்சாயத்தா இருக்கலாம், கண்ணங்குடி பஞ்சாயத்தா இருக்கலாம், மாடக்கோட்டை பஞ்சாயத்தா இருக்கலாம், அப்படியே எங்க கண்ண கங்கணி பஞ்சாயத்து எல்லா பஞ் பாத்தீங்க அப்படின்னா மக்கள், நீங்க உண்மையிலே எனக்கு தெரியல, நீங்க வேணா எனக்கு கரெக்ட் பண்ணுங்க, நான் தப்பா சொன்னா எனக்கு வந்து இல்ல நீங்க தப்பா சொல்றீங்கன்னு சொல்லுங்க. நாம வந்து அண்ணன் செல்வா பாண்டியர் கூடவும் சரி, அது அண்ணன் இறந்த பிறகும் சரி, நம்ம தோழர்கள் கூட, குறிப்பா வந்து செல்லப்பாண்டியர், ரமேஷ் கண்ணா கூட தமிழ்நாடு முழுக்க, குறிப்பா காவிரி ஆற்றுக்கு தென்புறம் வந்து எல்லா பக்கமும் நம்ம பயணம் பண்ணோம். பயணம் பண்ணும்போது நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் வந்து பட்டி பட்டியா இருக்காங்க பல்லர்கள். நூத்தி எட்டு பட்டி, சாத்தூர் பட்டி, வேற எந்த சமூகம் இப்படி இருக்குன்னா எனக்கு தெரியவே இல்லை. ஆனா இவ்வளோ மக்கள் தொகை கொண்ட சமூகம் வந்து உண்மையிலேயே அதிகாரத்துல குறைந்தபட்சம் இந்த பஞ்சாயத்து பிரசிடண்ட் எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு உண்மையை சொன்னா உண்மையிலேயே வந்து நமக்கெல்லாம் மனசு அவ்வளவு வலிக்குது. ரெண்டு வீடு மூணு வீடு இருக்கக்கூடிய கள்ளர்கள் வந்து பெரும்பான்மையுடைய பல்லர்களுக்கு பஞ்சாயத்து பிரசிடண்டா இருக்காங்க. இப்ப அவன் அரசியல் பண்றானா, நம்ம அரசியல், நீங்க அரசியல் பண்றீங்களா? அப்ப இதையெல்லாம் அடிப்படையா நீங்க மாத்தாம அந்த அந்த இடத்துல போய் நீங்க உட்கார்ந்து இருக்காம நான் பாண்டியன் சோழன் சொன்னா எதிரி இல்ல, வரலாறே உங்களை மன்னிக்காது.
அப்ப பாண்டியன்னு யாருக்கு சொல்ல தகுதி இருக்கு? அவனுக்கு தான் இருக்கு.
அவனுக்கு தான் இருக்கு. ஏன்னா அவன் தானே மேல உட்கார்ந்திருக்கான், அவன் தானே ஆடிக்கார் வச்சிருக்கான், அவன் தானே ஃபார்ச்சூன் வச்சிருக்கான், அவன் தானே இன்னோவா வச்சிருக்கான்.
அவன் தானே லீடரா இருக்கான். நீங்க சொல்றீங்க, அவன் செய்யறான். ஆ.
புரியுதா உங்களுக்கு? அப்ப வெறுமனை அப்ப இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தமிழர் நடுவம் என்ன அறைகோவல் விடுக்கிறீங்க? அந்த அணி வந்து எப்படி அணியா இருக்கு, வெற்றி அணியா இருக்கா இன்னைக்கு வரைக்கும் சொல்லுங்க? நூறு ஆண்டுகள் இல்ல, இருநூறு ஆண்டுகள் சரி, வெள்ளக்காரன் இருக்க வரைக்கும் எப்படி நினைச்சோம் போயிட்டு போகுது. வெள்ளக்காரன் போன பிறகாவது சரியான அணியை சேர்க்கை வந்து நீங்க வந்து ஆட்டத்தை ஆடலாமா வேண்டாமா? ஆதிக்கம் செலுத்த வேண்டாமா இல்லையா? அப்போ ஒரு அணியில நீங்க ஒரு கபடி போட்டி நடத்துறீங்க, கபடி போட்டி விளையாடுறீங்க, எவனும் ஜெயிச்சு வெற்றி பெற்றே போயிருக்கான், நம்மளும் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? உங்க அணியை நீங்க தயார்படுத்தணும். அணியில சரியான நபர்களை மட்டும் சேர்க்கணும். ஒரு ஊர்ல இருக்காங்கன்னா அந்த ஊரை யார் யாரெல்லாம் திறம்பட விளையாடுறானோ அவனை மட்டும் கபடி போட்டி வச்சுக்கிட்டு நீங்க போனா மட்டும்தான் எதிரியை வீழ்த்த முடியும். இதுதானே ரியல். இப்படி நாம தயாராயிருக்கோமா சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி வந்து ஒரு கார் ஓட்டுறது தெரியாத தெரியாது பிரச்சனையே இல்லை. ஆனா அதுக்கு போய் பயிற்சி எடுத்து முறைப்படி கார் ஓட்ட கத்துக்கிட்டு லைசன்ஸ் வாங்கணுமா இல்லையா? நான் கத்துக்கவும் மாட்டேன், நான் லைசன்ஸ் வாங்கவும் மாட்டேன், ஆனா நானே தான் வண்டியில ஏறி உட்கார்ந்து வண்டியை ஓட்டுவேன்னா இந்த சமூகம் இன்ன வரைக்கும் ஒரு இஞ்சி கூட நகராம இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் காரணம். வண்டி ஓட்ட தெரியாத எல்லாருமே வந்து டிரைவர் சீட்ல ஏறி உட்கார்ந்துக்கிட்டு வண்டி ஓட்ட முயற்சி பண்றதுனாலதான் வண்டி நகரவே மாட்டேங்குது. நகராவோட மட்டுமல்ல, அந்த நம்ம வண்டி வந்து பல நேரங்கள்ல விபத்தை சந்திக்குது. அனுதினமும் பல்லர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அதை எதையுமே தடுக்கவே முடியல. ஏன்னா இளைஞர்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த இளைஞர் பட்டாளத்தை நம்பித்தான் நடுவமே இங்க நிக்குது. நிறைய பேர் கேட்பாங்க, எதை நம்பியா நீங்க வந்து இன்ன வரைக்கும் நிக்கிறீங்க? செல்வா பாண்டியருக்கு பிறகும் பாலாஜி தேவர் ஒரு கேள்வியை கேட்டார். நம்ம லாஸ்ட் டைம் வந்து மருத்துவமனைக்கு போகும்போது நான் கூட நினைச்சேன் செல்வா பாண்டியருக்கு அப்புறம் இந்த நடுவம் வந்து அப்படியே டைலூட் ஆயிரும் நினைச்சேன். ஆனா செல்வா பாண்டியர் இருந்ததை விட பல மடங்கு வீரியமாக உலகம் முழுக்க எப்படியா நீங்க நடத்துறீங்க அப்படின்னு கேட்டார். எந்த நம்பிக்கையில நடத்துறீங்க?
நான் அதுக்கு சொன்ன ஒற்றை வார்த்தை, பள்ளர் சமூக இளைஞர்களை மட்டுமே நம்பித்தான் நாம் எல்லாவற்றையும் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறோம். அது இன்னைக்கு இல்ல, கொஞ்சம் லேட்டா வந்தா கூட பரவாயில்ல. ஏன்னா உங்களை நம்பி இல்லாம வேற யாரை நம்பி, இது வந்து ஒரு ஜாதி வெறி அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், யாருக்குமே தகுதி தான் இல்லையே. நான் இப்போ ஒரு விஷயம் நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நீங்க வந்து ஏதோ ஒரு ஜாதி அரசியல் மாதிரி பேசணும் அப்படி கிடையவே கிடையாது. நீங்க வந்து யதார்த்தமான அரசியலை புரிஞ்சுக்கணும். நாம தான் எஸ்சியில இருக்கோம், நம்மளாலதான் ஒரு கடை கூட வைக்க முடியல, நம்மளதான் வந்து எல்லாத்தையும் அடக்கி வச்சிருக்கான். ஆனா மற்ற தமிழினங்கள்லாம் எம்பியா இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, அமைப்பு செயலாளர் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்கல்ல, ஏன் அவங்க வந்து ஆட்சியை பிடிக்க வேண்டியதானே? எதிரியை விரட்டி அடிச்சுட்டு அந்த இடத்துல இவங்க போய் உட்கார வேண்டியதானே? ஏன் முடியல? முடியாது. யார் சொன்னா முடியாது? முதல்ல அவனுக்கு தன் தகுதியும் திறமை இல்ல. முதல்ல தலைமை தாங்கணும்னா அவனுக்கு அடிப்படையிலே அந்த தகுதி வேணும். இந்த உண்மை சொல்ல, இந்த நிகழ்ச்சி நடத்தணும்னா முதல்ல இந்த நிகழ்ச்சி நடத்தணும்ன்ற ஒரு வேட்கை இருக்கும். எல்லாராலையும் வந்து ஆளும் வர்க்கமாக மாறிவிட முடியாது. ஒரு ஊர்ல இருக்காங்கன்னா அதுல பத்து பேர் மட்டும்தான் விளையாட்டுல கலந்துக்க முடியும். அதே போலதான் அரசியலையும் எல்லோருமே வந்து நம்மளை ஆதரிக்கலாம். ஆனால் அந்த படையை வந்து தலைமை தாங்கி வழி நடத்துவது படை தலைவர்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இதெல்லாம் உதாரணம் நம்ம சொல்லிட்டே போகலாம். இலங்கையில பாத்தீங்கன்னா விடுதலை புலிகள் அவ்வளவு பெரிய கடையை கட்டமைச்சு, ஏன்னா ஒட்டுமொத்த தமிழினத்தையும் வச்சு கட்டமைக்கவே இல்லை. எத்தனை வருஷம் கட்டமைச்சாங்க? அதுல யாரு தகுதியான நபர்களோ அவங்கள வர வச்சு பயிற்சி கொடுத்து அவங்க அதுக்கப்புறம் யுத்தம் நடத்துனாங்க. ஆனா பள்ளர் சமூகம் இங்க தமிழ்நாட்டுல என்னவா இருக்கு? யார் வர்றவன எல்லாம் தலைவராக ஏத்துக்குது. அவனுக்கு தகுதி இருக்கா, தகுதி இல்லையா, அவன் உண்மையிலேயே நம்மளை கூட்டி கொண்டே சேர்ப்பானா சேர்க்க மாட்டானா, எந்த விதமான அடிப்படை அரசியல் புரிதலும் இல்லாமல் எல்லா வண்டியிலையும் ஏறிக்கிட்டு இருக்கனாலதான் நீங்க போய் சேர வேண்டிய ஊருக்கு இன்ன வரைக்கும் போய் சேராம வெவ்வேறு ஊர்களை சுத்திக்கிட்டே இருக்கீங்க. மத்தவன் எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஆடி கார்லையும் ஃபார்ச்சுனர் கார்லையும் சுத்திக்கிட்டே இருக்கான். நீங்க அதை பார்த்து ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க.
ஐயா அவன் களை வாங்குறேன், மண்ணு களை வாங்குறேன், அதனால ஆடிக்கார் வாங்குறேன். இப்போ ராம்நாட்டில் மண்ணு களை வாங்குறேன்,
இல்ல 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 நீங்க இல்ல நீங்க சொல்றது நீங்க சொல்றது கரெக்ட் தான். இல்ல அவன் மண்ணு மட்டுமல்ல, ஒரு விஷயம்
களை வாங்குறேன்.
பாண்டியர் வந்து அறம் அறம் வந்து அவங்கள்ட்ட கொஞ்சம் கூட இருக்காதுண்ணா.
இல்ல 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 நீங்க ஐயா ஐயா கிட்ட வந்து அவர் தெளிவா வச்சு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்து அவரை நான் பாராட்டுறேன். அவன் வந்து மண்ணை களவாங்குவதும் மக்களிடம் திருடுவதும் அவனுடைய குலத்தொழில். அவனுடைய குலத்தொழிலை அவன் சரியாக செய்கிறான். அவனை அடக்கி ஒடுக்கி அவனை உங்கள் காலடிக்கு கீழே வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த சமூகத்தையும் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற நீங்கள் தகுதியாக இருக்கிறீர்களா? அந்த ஒற்றை கேள்விதான் நான் கேட்கிறேன். அவனை அடக்க வேண்டிய நபர் நீங்க. அவனை அடக்கி பொதுமக்களை காத்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் வழிநடத்த வேண்டிய பொறுப்பு பல்லர்களுக்கு தான் இருக்கு, பள்ளர்கள் இளைஞர்களுக்கு தான் இருக்கு. அதற்கு நீங்க தயாராகாமல் அவன் திருடான்னு என்ன சொல்றான்? அவனுடைய குலத்தொழில் அது. குலத்தொழிலை போய் நீங்க எப்படி தப்பு சொல்லுவீங்க? உங்களுடைய குலத்தொழில் என்ன?
சோறு சோறு போடுறது.
உங்க தொழில் என்ன? முதல்ல குலத்தொழில் சொல்லுங்க.
ஏறும் போரும்
எம் குலத்தொழில், எம் குலத்தொழில்.
ஏறும் போரும் அது கடந்த காலம். அரசும் அரசியலும் எமது எதிர்காலம் என்று இந்த மேடையை நாங்கள் உறக்க அறைகூவல் விடுக்கிறோம். ஒவ்வொரு தேவேந்திர குல இளைஞர்களும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் எங்களுடைய குலம், நான் பிறந்த பிறப்பு, இந்த இனத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழினத்தையே, ஒட்டுமொத்த இந்தியாவையே, ஏன் ஒட்டுமொத்த உலகத்தையே வழிநடத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. ஆகையினால் சொல்கிறேன், என்னுடைய ஏறும் போரும் என்னுடைய குலத்தொழில், அரசும் அரசியலும் என்னுடைய குல கடமை என்று ஒவ்வொரு தேவேந்திர குல இளைஞர்களுக்கும் நீங்கள் கற்பிக்க வேண்டும், பரப்புரை செய்ய வேண்டும். உங்களுடைய அணியை நீங்கள் பலப்படுத்த வேண்டும். எனக்கு ஆடிக்கார் வாங்கணும்னா நான் தான் அணி சேர்க்கணும். சரக்கு அடிக்கிறதுக்கு போயிட்டு ஏ வாடா மச்சான் ஆடிக்கார் வேணா எப்படி வருவான்? அவருக்கு தான் சரக்கு அடிக்கிற மட்டும் அவருடைய இலக்கு. ஆடிக்கார் வாங்குற இலக்கே இல்லை. யாருக்கு இலக்கு இருக்கோ, யாருக்கு ஆள வேண்டும் என்ற வேட்கை இருக்கோ, யாருக்கு பஞ்சாயத்து தலைவராக வேண்டும் என்ற ஆசை இருக்கோ, அவர்கள் தான் அனுதினமும் வேலை செய்ய வேண்டும். எந்த ஆசையும் இல்லாதவர்கள்ட்ட போயிட்டு நீங்க வந்து அணி சேர்த்தீங்க அப்படின்னா உங்களால ஒரு ஒரு சென்ட் இடம் கூட வாங்க முடியாது. அதை விட இன்னொரு பிரச்சனையை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் நாங்கள் வந்து இலக்கை தெளிவாக முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பல்வேறு சூழல்கள்ல உண்மையிலேயே எங்களுடைய தமிழ் தேசிய தந்தை அவருடைய இழப்பிலிருந்து மீள்வதற்கு எங்களுக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆனால் நாங்கள் எங்கள் தந்தைக்கு உரக்கச் சொல்கிறோம், கடந்த முறை எங்கள் பொன்ராஜ் தாண்டி சொன்னதை போல நாங்கள் மீண்டு மீண்டும் வந்துவிட்டோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வயசுக்குள் நூறு கோடி வைத்திருக்கக்கூடிய நூறு பாண்டியர்களை உருவாக்கி காட்டுவோம் என்ற எங்களுடைய பாண்டியனுடைய கனவை நாங்கள் கட்டாயம் நிறைவேற்றி இரண்டாயிரத்தி முப்பது வருடத்தில் இதை விட பல மடங்கு இளைஞர்களை கூட்டி அதற்குள் ஒட்டுமொத்த தமிழினத்தையும் வழிநடத்தக்கூடிய எல்லா சமூகத்தையும் இணைத்துக் கொண்டு ஒரு மாபெரும் அதிகார சக்தியாக, ஒரு ஆதிக்க படையணியினராக இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கெட்ட ஆதிக்கத்தை எல்லாம் ஒழித்துவிட்டு ஒரு அறத்தை நிலைநாட்டக்கூடிய பாண்டியர் படையணியை தயாரித்து மீண்டும் நாங்கள், நாம் எல்லோரும், நான் மட்டுமல்ல நீங்கள் எல்லோரும் ஒவ்வொருவரும் இன்றைக்கு நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வரலாற்று காரணம் இருக்காதான் வந்திருக்கீங்க. இல்லாட்டி வராம கூட இருக்கலாம். இந்த வராம வீட்டு கூட வந்துருக்கலாம், யாரும் கேட்க போறது இல்ல, என்ன கேட்க போறது இல்ல, உங்களை கேட்க போறது, யாருமே கேட்க போறது இல்ல. ஆனால் இங்க நீங்க இப்படி இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா ஏதோ ஒரு வகையில நான் ஒன்றை எப்படி தெளிவா பாக்குறேன்னா, தமிழ் தேசிய தந்தை ஒரு விஷயத்தை வந்து அவர் ரொம்ப ஃபாஸ்டா பண்ணார், எல்லாத்தையுமே வேகமா பண்ணாரு. ஏன்னா வந்து காலம் வந்து அவருக்கு சில கடமைகளை முடிச்சுட்டு அவரை வந்து திரும்ப எடுத்துக்கிறதுக்காக அவரை பயங்கர ஃபாஸ்டா சிங்கப்பூர் போவார், மலேசியா போவார், பர்மா போவார், இளைஞர் எப்படியோ பறந்துட்டே இருந்தார். கடைசி காலத்துல கட்டத்துல கேட்டா ஒருத்தர் போனார் சமூகத்தை சொன்னாப்ல கூப்பிட்டு, என்னையா உங்க தலைவர் வந்து இவ்வளோ ஃபாஸ்டா வேலை செய்யறாரு அப்படின்னு. ஐயோ நீ ஒரு ஆளியா, அவர் பகைகளை கேட்டா ஏன்டா அவ்வளவு ஸ்லோவா இருக்கீங்க அப்படின்னு கேட்பாரு எங்களை.
புரியுதுங்களா? அப்ப ஆனா என்னன்னா அவர் சொன்னாரு, இவ்வளவு வேகமா செயல்படக்கூடிய நபரை நான் இப்பதான் பார்த்திருக்கேன்னு அவர் சொல்லுவாரு. இந்த இதெல்லாம் ஏன் கனெக்ட் பண்ணாரு எல்லாரையும்? இப்ப நான் போய் என் செல்வா பாண்டியனை மீட் பண்ணது நான் கிடையாது, செல் எங்க செல்வா பாண்டியன் தான். பொன்ராஜ் காட்டியை பார்த்தது, உங்களை பார்த்தது, எல்லாரையும் பார்க்கறதுக்கான காரணம் இருக்கு. ஏன்னா நாம எல்லாருமே சேர்ந்துதான் இந்த ஆதிக்கத்தை, இந்த அதிகாரத்தை, நாம நினைக்கக்கூடிய அந்த அதிகார படையணியை, பாண்டியனுடைய படையை நாம் வலுப்படுத்த போறோம். இனிமே வரக்கூடிய காலங்களில் அது பஞ்சாயத்து எலெக்ஷனா இருக்கட்டும், எல்லா எலெக்ஷன்லையும் நீங்க வெற்றி பெறீங்க தோல்வி பெறீங்க அது முக்கியமே இல்லை, அது காலம் முடிவு பண்ணட்டும். இதை நீங்க எப்படி பார்க்கணும், எப்படி அணுகணும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவா ஒண்ணு சொல்றேன். ஏன்னா நம்ம எல்லாம் விவசாய குடிகள், உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இப்ப நம்ம எல்லாம் நினைக்கிறோம் நாளைக்கு விடிய எந்திரிச்சோட போயிட்டு கருது இருக்க முடியுமா? கருது இருக்க முடியாது இல்லையா? அதுக்கு ஒரு காலம் வேணும் இல்லையா? முதல்ல களத்தை தயார்படுத்தணும், விதைக்கணும், அதுக்கு வந்து மருந்து அடிக்கணும், அப்புறமா தான் அறுவடைக்கு போக முடியும். ஆனாலும் நாம ஒரு மாமரத்தை வச்சு நட்டு தண்ணி ஊத்துறோம் அப்படின்னா அது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு, இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அது காய்க்குமா பூக்குமா பூக்காதா இப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது ஒரு விவசாய குடி நமக்கு நல்லாவே தெரியும், அது காய்ப்பதும் பூப்பதும் காலத்தினுடைய தேவை. ஆனால் மாமரத்தை வைத்து தண்ணி ஊத்தி பாதுகாத்து பராமரித்து வளர்ப்பது விவசாய குடிகளாகிய பள்ளனுடைய கடமை. அந்த கடமையை ஒவ்வொருவரும் நாம் மனதில் நிறுத்தி இன்றிலிருந்து, இந்த நொடியிலிருந்து நம் சமூக இளைஞர்களை அரசியலை நோக்கி, அதிகாரத்தை நோக்கி அவர்களுக்கு தேவையான அனைத்து பயிற்சிகளையும் வழங்கி அவர்கள் என்னவெல்லாம் இன்டலெக்சுவல் ட்ரைனிங்கா இருந்தாலும் சரி, என்ன ஒரு துறையில எல்லாருமே அரசியல் வாங்கன்னு சொல்லல, பல துறைகள்ல. ஏன்னா இது ஒரு அரசியல் என்பது ஒரு துறை சார்ந்து மட்டும் இயங்குவது அல்ல. ஏன்னா நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பது வந்து வெறும் பத்து பர்சன்டேஜ் தான். வெளியில பார்ப்பது மேல்மட்ட மேடை பேச்சு அரசியல்ங்கிறது முழுமையான ரூலிங் பாலிடிக்ஸ்ல வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் தான். மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் அரசியல் வந்து அவர்களை முன்னின்று நடத்தி பின்னாடி பண்ணக்கூடிய அனைத்து வேலைகளும் இருக்கு. அது வந்து தொழிலதிபர்களா இருக்கலாம், அரசு ஊழியர்களா இருக்கலாம், சினிமா கலைஞர்களா இருக்கலாம், சாப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கலாம். நாம எல்லாரும் அந்த துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு சிண்டிகேட்டா உருவாக்கி உருவாக்கி நமக்கான அரசியலை அதிகாரத்தை நோக்கி கட்டமைக்காம நீங்க எவன் பின்னாடி போனாலும், அது சீமானா இருக்கட்டும், யாரு விஜயா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், கடந்த கால வரலாறு எப்படி உங்களுக்கு ஒரு விடையை கொடுத்துருக்க சொல்றேன். கடைசி வரைக்கும் அவர்கள் வளர வருவதற்கு உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். வளர்ந்து முடித்த பிறகு உங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டு அவர்களுக்கு அவ அவர்களுக்கு தோழான நபர்களை வைத்துக் கொள்வார்கள். அதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை சொல்றேன். ஏன்னா நீங்க வளர்ந்துட்டீங்கன்னா அவனுடைய சேரை நீங்க பிடுங்கிப்பீங்க. யாராவது இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க அப்படி ஒரு எதிரியை வளர்த்து விடுவீங்களா சொல்லுங்க? வளர்த்து விட மாட்டீங்க. அப்ப எதிரி மட்டும் எப்படி நம்மளை வளர்த்து விடுவான்? இதெல்லாம் இயல்பு. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இயல்பா அவன் ஏன் அப்படி நடந்துக்கிறான்னா அப்புறம் மாத்தி நடந்துக்கணும்.
நம்மளையே வளர்த்து விடாம ஏன் வந்து திருமாவளவன் வளர்த்து விடுறான்? ஏன் வந்து அண்ணாமலையை வந்து திடீர்னு ஏன் மாவட்ட இது தமிழ்நாட்டுடைய தலைவரை கொண்டு வரானுங்க? யாருக்கா தெரியுமா எல் கே முருகன் எப்படி அமைச்சரானார்? யாருக்கா தெரியுமா? தெரியாது. எப்படி ஏன் ஏன் வந்து பள்ளர்கள் ஒருத்தரையே அமைச்சரை கொண்டு வர முடியல? ஏன்னா செய்ய மாட்டாங்க. எதிரிகள் வந்து இன்னொரு எதிரியை வளர்த்து விட மாட்டாங்க. நம்மளும் அப்படித்தான் செய்வோம். நாமளா இருந்தாலும் ஒரு பலமான எதிரியை நாம் வந்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கவே மாட்டோம். என் அன்பு இளைஞர்களே, இதையெல்லாம் நீங்கள் அரசியலாக புரிந்து கொண்டு ஒரு நடுவத்தை நீங்கள் உற்று கவனித்து அரசியலை பின்பற்றி எங்களுடைய தமிழ் தேசிய தந்தை செல்வாபாண்டியனுடைய கனவை கூடிய விரைவில், கூடிய விரைவில் பத்தொன்பது அது வந்து கனவாய் போய் ரெண்டாயிரத்தி முப்பத்தி முப்பதுக்குள் நாம் ஒரு மிகப்பெரிய ஆதிக்க படையணியாக மீண்டும் எழுவோம் என்று கூறி, இன்றைக்கு மட்டுமல்ல இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த பள்ளர் சமூகம் பேரும் பேரும் புகழோடும் நீடூழி நிலைத்து வாழும் என்று கூறி இந்த வாய்ப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.